எப்போவுமே செம்மொழிகள் அப்படின்னு கேட்டால் செம்மொழிகளோட எண்ணிக்கை எத்தனை? 6ன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ வந்து 11ன்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா 2024இல் மராத்தி, வங்காளி இந்த மாதிரி இந்த மொழிகள் எல்லாமே வந்து 2024இல் செம்மொழிகளை அறிவிச்சிருக்காங்க. எப்போவுமே ஃபஸ்ட்டு தமிழ் மொழி வந்து எப்போ வந்து செம்மொழி அறிவிக்கப்படுதுன்னு கேட்டால் 2004 போடணும். 2005இல் சமஸ்கிருதம், 2008இல் 2 மொழிகள் அறிவிக்கப்பட்டுச்சு, தெலுங்கு, கன்னடம். 2013இல் மலையாளம், 2014 ஒரியா, 2024இல் மராத்தி, வங்காளின்னு கொடுத்துருக்காங்க. பெங்காலி சொல்லுவோம்ல, அதான் வங்காளி. அசாமி, பாலி, பிராகிருதம், இந்த 5 மொழிகளுமே வந்து இப்போ செம்மொழியாக அறிவிச்சிருக்காங்க 2024இல். அதே மாதிரி இந்தியாவின் அதிகாரப்பூர்வமான மொழிகளில் இடம்பெற்றுள்ள ஒரே அயல்நாட்டு மொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேபாளி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எங்கே இருக்குது, எத்தனாவது அட்டவணையில் இருக்குது அப்படின்னா 8ஆம் அட்டவணையில் இருக்குது. மொத்தம் அதிகாரப்பூர்வமான மொழிகள் வந்து 22. முதன் முதலாக 14 மொழிகள் தான் இந்தியாவில் வந்து அதிகாரப்பூர்வ மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேபாளி மட்டும்தான் என்ன மொழி அப்படின்னா அயல்நாட்டு மொழி. நம்ம இந்தியாவில் அதிகாரப்பூர்வ மொழிகளில் பட்டியலில் இடம்பெற்றக்கூடிய ஒரே ஒரு அயல்நாட்டு மொழினா நேபாளி. இந்தியாவின் முதல் அதிகாரப்பூர்வ மொழி கமிஷன் என்னென்னா 1955 அமைக்கப்பட்டுச்சு. இதனுடைய தலைவர் யார் அப்படின்னா பிஜே கேர். அப்புறம் 1967இல் சிந்தி மொழி வந்து 8ஆம் அட்டவணையில் உட்படுத்தப்பட்டுச்சு. எப்போ அப்படின்னா 21ஆம் அரசியல் சட்டத்திருத்தத்தின்படி. அப்புறம் 1992இல் கொங்கனி, மணிப்பூரி, நேபாளி போன்ற மொழிகள் வந்து 8ஆம் அட்டவணையில் உள்ளே சேர்த்தாங்க. எந்த சட்டத்திருத்தம் அப்படின்னா 71ஆவது சட்டத்திருத்தம். அப்புறம் 2023, ரெண்டாயிரத்தி, சாரி, 2003இல் தோக்ரி, போடா, சந்தாலி, மைதிலி போன்ற மொழிகள் வந்து 8ஆம் அட்டவணையில் சேர்த்தாங்க. எப்போ அப்படின்னா 92வது அரசியல் சட்டத்திருத்தம்.